திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள ஒரு சிறப்பு அம்சமாகவே நான் கருதுகிறேன். அன்றைக்கு இதுபோன்று நீங்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் கிடையாது. மக்களிடம் சென்று நீங்கள் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூடுகிற இடத்தில் உங்களுடைய பேச்சின் வலிமையின் மூலம் கருத்துக்களை விதைத்தால்தான் நீங்கள் கட்சியை வளர்க்க முடியும் என்ற நிலையில் அண்ணா மட்டும் மிகச்சிறந்த பேச்சாளராக இல்லை. ஏறக்குறைய ஒரு பதினைந்து இருபது பேர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மிக மிக அற்புதமாக மக்களை ஈர்க்கிறார் போல் பேசுகின்ற ஆற்றல் பெற்றவர்களாக விளங்கினார்கள். தமிழகம் முழுவதும் சுற்றி சுழன்று அவர்கள் மேடைகளின் மூலமாக கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த கருத்து சரியா தவறா அது வேறு. ஆனால் வலிமையாக அந்த கருத்துக்களை அவர்கள் தங்கள் பேச்சின் மூலமாக கொண்டு போய் சேர்த்தார்கள். தொடர்ந்து முடிந்த வரையில் காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிரான ஒரு மனோநிலையை மக்களிடம் அவர்கள் வெற்றிகரமாக உருவாக்கிவிட்டார்கள்.